N S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணு மாடு பார்க்க போகிறாங்க. ரெண்டு மாடு தலையீத்து மாடுங்க, ஒரு மாடு இரண்டாம் ஈத்து மாடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு ஒவ்வொரு மாட்டோட விற்பனை விலை என்ன, பல் என்ன, பால் என்ன, எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம N S Cattle Farm சேனலை subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்தில் ஒரு ரெண்டு பல்லில் ஒரு அழகான மாடுங்க. நல்லா செவலைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் சினை. இன்னும் பாஞ்சு நாள் அவங்க கன்று போட. மடி இப்போ தாங்க இறங்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் ஃபுல்லாக மடி வருங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு நாலு, சாயந்தரம் ஒரு மூன்றரை லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. மாடு சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. யார் வேணால் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. மாடு தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அளவான மாடாக இருக்கணும். வீட்டு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். சுழி சுத்தத்தில் இருக்கணும். பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் இளம்பூர்லாம் மாடு இருக்கணும். ஒரு பத்து ஈத்துக்கு மாடு வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த மாடு ஏற்றதாக இருக்குங்க. அதே மாதிரி மாடு வந்து பார்த்திங்கன்னா எந்த தப்புமே இல்லைங்க. கை கால் ஊக்கம்லாம் பாருங்கள். மாடு வந்து அளவான மாடு தாங்க. ஆனால் கை கால் ஊக்கத்துலேருந்து எல்லாமே நீட்டாக இருக்குங்க. வால் இறக்கம் பார்த்திங்க அப்படின்னா தரை கூட்டுற மாதிரி நல்லா நீளமாக இருக்குங்க. மாடு நல்லா ஜாதி மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐநூறு சொல்கிறேங்க. சொல்கிற ரே விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. மாட்டை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்க. நம்ம பதிவில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து மாடுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க. நல்லா சுத்த செவலைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெட்டு போக்கான மாடுங்க. மாடு வந்து காலையில் தண்ணி குடிக்காதனால மாடு கொஞ்சம் இளப்பாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. மாடு வந்து நல்லா நெட்டு போக்கான நல்லா ஹைட்டான மாடுங்க. நல்லா ஜாதி மாடுங்க. ஜாதி பொறுப்பில் நல்ல கை கால் ஊக்கத்தில் மாடு தெளிவாக இருக்குங்க. ஒன்பது மாதம் சினைங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க. இன்னும் கன்று போட ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குங்க. இப்போ தான் மடி இறங்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாதி மடி வந்திருக்குங்க. இன்னும் ஃபுல்லாக மடி வருங்க. நல்லா ஜாதி ரகத்தில் நல்ல மாடுங்க. சுழி சுத்தங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க. நாலு காம்பில் பால் வரத்துக்கு உத்தரவாதம் கொடுத்துட்றோங்க. அதேமாதிரி மாட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இருக்கக்கூடிய இடம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருந்துச்சுங்க. அதனால் மாடு கொஞ்சம் இளப்பாக இருக்குங்க. இப்போ தாங்க தலையீத்து. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வாங்கினா ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த தப்புமே இல்லை. கை கால் ஊக்கத்துலேருந்து அதேமாதிரி பல்லு பாக்கியிலேருந்து சுழி சுத்தத்துலேருந்து மாடு நடக்கூடிய நடையிலேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடு. ஆனால் வந்து கொஞ்சம் இளப்பாக இருக்கனால மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்னதாக தெரியுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு ஐநூறு சொல்கிறேங்க. சொல்கிற ரேட்டு அனுசரித்து ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா வாடகைங்க.
மாடு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல குணத்தில் வேணும், கை கால் ஊக்கத்தில் வேணும் அப்படிங்கிற நண்பர்களும் இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு ஐநூறு சொல்கிறேங்க. சொல்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தங்க, நல்ல குணங்க. பல்லு வந்து நாலு பல்லுங்க. இப்போ போட போகிற கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கண்ணுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் பாஞ்சு நாள் அவங்க கன்று போட. இதுவும் இப்போ தான் மடி ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஃபுல்லாக மடி இருக்குங்க. தலை ஈத்துலேயே காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு லிட்டர் இல்லைனா பதிமூணு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துருவோங்க. தலையீத்துக்கு எந்த மாட்டுக்கும் உத்தரவாதம் தர போகிறது இல்லைங்க. யாராக இருந்தாலும் தர மாட்டாங்க. நம்ம இரண்டாம் ஈத்து மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உத்தரவாதம் கொடுத்துருவோங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு கறக்குங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு அஞ்சுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துர்லாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த தப்புமே இல்லைங்க. நல்லா சுழி சுத்தத்தில் நல்ல தெளிவான குணத்தில் இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா சொல்கிறோங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸ்டு இல்லைங்க, அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த மூணு மாடும் விற்பனைக்கு வந்துக்குள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் அணையாபுரங்கிற கிராமத்தில் வந்துருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணிக்கலாங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபா வாடகைங்க. நன்றி, வணக்கம்.